சென்னை வந்த கையோடு மு.க.ஸ்டாலினுக்கு பீதியை கிளப்பிவிட்ட பிரசாந்த் கிஷோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி. வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் தான் தேர்தல் வியூக நிபுணராக பணியாற்றினார். அதற்கு முன்பு பாஜக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகளுக்கு தேர்தல் அதிகாரியாக பணியாற்றியிருக்கிறார். சமீப காலமாக அவர் அரசியல் கட்சி தொடங்கிவிட்டதால் எந்த கட்சிக்கும் நேரடியாக தேர்தல் வியூகம் வகுத்து கொடுப்பதில்லை. அதே சமயம் தனது ஐபேக் நிறுவனத்தை களத்தில் இறக்கிவிட்டு மற்ற கட்சிகளுக்கு தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுக்கிறார். இந்நிலையில்தான் நேற்று சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டில் அவரை சந்தித்துள்ளார் பிரசாந்த் கிஷோர். இந்த சந்திப்பு இரண்டரை மணி நேரம் நடைபெற்றுள்ளது. அப்போது தமிழ்நாட்டில் அரசியல் களம் எப்படி உள்ளது, எப்படிப்பட்ட அரசியலை தமிழக வெற்றிக் கழகம் முன்னெடுத்தால் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்பது குறித்த பல ஆலோசனைகளை அவர் விஜய்க்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி தனது ஐபேக் நிறுவனத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க நடத்திய ஒரு கருத்து கணிப்பின் ரிப்போர்ட்டையும் விஜயிடத்தில் தொடங்கியுள்ளார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டால் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை ஓட்டுகள் கிடைக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் கணித்துள்ளார். தற்போது விஜய் கட்சியில் தேர்தல் வியூக நிபுணராக ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் பணியாற்றி வரும் நிலையில் அவர்களுடன் பிரசாந்த் கிஷோர் ஆலோசனை நடத்தியுள்ளாராம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி எப்படிப்பட்ட வியூகங்களை இப்போதிலிருந்தே வகுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். குறிப்பாக ஒரு வீட்டில் அப்பா, அம்மா, மகன் என இருந்தால் மகனின் ஓட்டை கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு திருப்ப வேண்டும். அதற்காக யார் யாரை எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று விஜய்க்கு ஒரு ட்ரைனிங்கை கொடுத்துள்ளார் பிரசாந்த் கிஷோர். இப்படி தான் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தபோது பிரதமர் மோடிக்கு வியூக பயிற்சி கொடுத்தாராம். தற்போது தமிழகத்தில் அதிமுக, திமுக என்ற இரண்டு கட்சிகளுக்கும் அறுபது முதல் எழுபது சதவீத ஓட்டுகள் உள்ள நிலையில் இந்த இரண்டு கட்சிகளின் ஓட்டுகளையும் உடைக்கக்கூடிய ஒரு வலிமை விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டுமே உள்ளது என்று கூறியுள்ள பிரசாந்த் கிஷோர், விஜயால் திமுக, அதிமுக இந்த இரண்டு கட்சிகளின் பெரும்பான்மையான பலத்திற்கு சிக்கல் ஏற்படும். அந்த அளவுக்கு அவர்களின் வாக்கு வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவில் சரிவடைய போகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதன் காரணமாகவே மார்ச் மாதத்தில் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கும் நிலையில் அப்போதிலிருந்தே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பரபரப்பான அறிக்கைகளை வெளியிடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதோடு சுற்றுப்பயணம் செல்லும் விஜய் மாவட்ட வாரியாக பூத் கமிட்டி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் என அனைவரையும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆலோசனை நடத்த வேண்டும். அப்போது அவர்களிடத்தில் தனது கட்சிக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு மக்களிடத்தில் உள்ளது என்பதை நேரடியாக கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கடுத்து வியூகங்களை வகுக்க வேண்டும் என்றும் விஜயிடத்தில் பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார்.
இப்படி சென்னை வந்து முதல் தேர்தலிலேயே விஜய்க்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் ஓட்டுகள் கிடைக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் வெளிப்படையாக தெரிவித்திருப்பது திமுக கூட்டணியை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்தவ முஸ்லிம்களின் ஓட்டுகளும் விஜய்க்கு அதிகப்படியாக வரும் என்று அவர் கோடிட்டு காட்டியிருப்பதுதான் திமுகவுக்கு உச்சகட்ட அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறதா. கடந்த தேர்தலில் தங்களுக்கு வியூகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் தற்போது விஜய் பக்கம் தாவி இருப்பதும் அவர்களுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்திருக்கிறதா. இப்படி ஆளாளுக்கு விஜய்க்கு சரியான வியூகத்தை வகுத்து கொடுத்து திமுக ஆட்சிக்கு ஐந்து ஆண்டுகளோடு நிரந்தர ஆப்பு வைத்து விடுவார்களோ என்றும் கடுமையான கலவரத்தில் இருக்கிறாராம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அடுத்த செய்தி, உதயநிதியின் ஸ்வீட் பாக்ஸ் அரசியலுக்கு ஆப்பு, சத்தமில்லாமல் annamalai செய்த பகீர் சம்பவம். தற்போது தமிழகத்தின் துணை முதலமைச்சராக இருக்கும் udhayanithistalin திரைமறைவில் sapareesan ஐயும் சேர்த்து கொண்டு பல அதிரடியான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஆட்சி அதிகாரம் தங்கள் கையில் இருப்பதோடு காவல்துறையும் தங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்து வருவதால் சில முக்கிய நிறுவனங்களை டீல் போட்டு தங்கள் பக்கம் தூக்கி வருகிறார்கள். அதாவது கடந்த காலத்தில் திமுக வாங்க ஆசைப்பட்ட சில நிறுவனங்களை அதன் உரிமையாளர்கள் கொடுக்க மறுத்து வந்தார்கள். ஆனால் இப்போது தங்கள் கையில் ஆட்சி அதிகாரம் வந்துவிட்டதால் அந்த பவரை வைத்துக்கொண்டு சில நிறுவனங்களின் உரிமையாளர்களை மிரட்டி அதை தங்கள் வசப்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக மு க ஸ்டாலினின் மருமகன் sapareesan இந்த வேலையை தான் முழுமையாக செய்து வருகிறாராம். அதோடு அமைச்சர்களுக்கு வரும் முக்கிய டெண்டர்களை தங்கள் பக்கம் இழுத்து தங்களின் பின்னணியில் செயல்பட்டு வரும் தரமற்ற நிறுவனங்களுக்கு அந்த கான்ட்ராக்டுகளை கொடுக்கும் வேலைகளிலும் இவர்கள் ஈடுபட்டு வருகிறார்களாம். இதன் மூலம் உதயநிதிக்கும் sapareesanஉக்கும் பலாயிரம் கோடிகள் கமிஷனாக வந்து கொண்டிருக்கிறதாம். இப்படி சீக்கிரட்டாக உதயநிதி செய்து வரும் ஸ்வீட் பாக்ஸ் அரசியல் தமிழக பாஜக தலைவர் annamalaiயின் கவனத்திற்கு வந்துள்ளதாம். அதையடுத்து திரைமறைவில் எந்தெந்த தொழிலதிபர்களை எல்லாம் மிரட்டி இவர்கள் தட்டி பறித்துள்ளார்கள், தமிழக அரசின் டெண்டர்களை தரமற்ற நிறுவனங்களுக்கு கொடுத்து தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளவு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள் என்பது குறித்த சில ரகசிய ஆதாரங்களை கைப்பற்றி அவற்றை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியுள்ளாராம் annamalai. குறிப்பாக தற்போது டெல்லி மேலிடத்தின் முழு கவனமும் தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி இருப்பதை அடுத்து மு க ஸ்டாலின் உதயநிதியை கட்டம் கட்டியாக வேண்டும் என்ற முடிவில் மோடியும் அமித்ஷாவும் திட்டமிட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே தமிழக அரசின் செயல்பாடுகள் பின்னணியில் நடந்து வரும் ரகசிய டீலிங் உள்ளிட்ட அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி தருமாறு உளவுத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார் அமித்ஷா. இந்த நேரத்தில் தான் தமிழக பாஜக தலைவர் annamalaiயும் தனது கவனத்துக்கு வந்த சில அதிர்ச்சி ஆதாரங்களை திரட்டி உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பி வைத்துள்ளாராம். அந்த வக்கீல் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி திரைமறைவில் உதயநிதி செய்து வரும் ஸ்வீட் பாக்ஸ் அரசியலுக்கு கூடிய சீக்கிரமே மத்திய அரசு செக் வைப்பதோடு அவரது பதவியை பறித்து கம்பி என வைக்கும் அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதன் காரணமாகவே டெல்லியில் எப்படி முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார்களோ, அதே போன்று தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் புழல் சிறையில் அடைக்கப்படுவார்கள். அதற்கான ஏற்பாடுகள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது என்கின்ற தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, ஆளுநர் ரவி annamalai விவகாரத்தில் ஸ்டாலின் அடித்த அந்தர் பல்டி. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை ஆளுநர் ரவியை எப்படியாவது தமிழ்நாட்டிலிருந்து திருப்பி அனுப்பிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் வரை சென்றார். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. அதேபோல்தான் தமிழக பாஜகவில் அண்ணாமலையை பதவியிலிருந்து தூக்கிவிட வேண்டும் என்று அவர் மீது அதிருப்தியில் இருக்கும் புள்ளிகள் டெல்லியில் காய் நகர்த்தினார் மு க ஸ்டாலின். அதுவும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. அந்த வகையில் ஆளுநர் annamalai இரண்டு பேரையுமே அவர்களது பதவியிலிருந்து மாற்ற முடியவில்லை என்பதனால் இப்போது வேறு மாதிரி மாத்தி பேச தொடங்கியிருக்கிறார் மு க ஸ்டாலின். நேற்று அவர் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது ஆளுநர் ரவி மட்டுமல்லாமல் அண்ணாமலையும் தமிழ்நாட்டில்தான் இருக்க வேண்டும், அப்போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற முடியும். அந்த அளவுக்கு திமுக வெற்றி பெறுவதற்கு தேவையான அனைத்து அரசியலையும் அவர்கள் செய்து வருகிறார்கள் என்று கூறியிருக்கிறார் மு க ஸ்டாலின். இதற்கு தமிழக பாஜக அவருக்கு ஒரு பதிலடி விடுத்துள்ளது. அதில் ஆளுநர் ரவியையும் அண்ணாமலையையும் எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் செய்த எந்த முயற்சியும் வேலைக்கு ஆகவில்லை. அதனால்தான் இப்படி சரண்டர் ஆகிவிட்டார். திராவிட மாடல் செய்யும் டிராமாக்களில் இதுவும் ஒன்று என பாஜக ஒரு பதிலடி கொடுத்துள்ளது.
நண்பர்களே, நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்தல் வியூகம் வகுத்துக் கொடுக்க வந்த பிரசாந்த் கிஷோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்பட போகும் அரசியல் மாற்றம் குறித்த தகவலை வெளியிட்டு மு க ஸ்டாலினுக்கு பீதியை கொடுத்திருப்பது மற்றும் உதயநிதியும் sapareesan உம் திரைமறைவில் டெண்டர்கள் மூலம் கோடி கோடியாக கமிஷன் சம்பாதித்து வரும் சீக்ரெட் ஆதாரங்களை சத்தமில்லாமல் பாஜக தலைவர் annamalai மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியிருப்பது, தமிழக ஆளுநர் ரவி பாஜக தலைவர் annamalai ஆகிய இரண்டு பேரையும் எப்படியாவது தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று தான் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் ஒர்க் அவுட் ஆகவில்லை என்பதும், ஆளுநர் ரவியும் அண்ணாமலையும் தமிழ்நாட்டில் இருந்தால்தான் திமுகவினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் வெற்றி பெற முடியும் என்று மு க ஸ்டாலின் அந்த பல்டி அடித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.